One, two, three, four.
Selvaraghavan இயக்கத்தில் தனுஷ் அவர்களின் நடிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர்தான் அபிநய். அதைத் தொடர்ந்து ஜங்ஷன், சிங்கார சென்னை போன்ற படங்களில் நடித்தாலும் பெரிய அளவில் அந்த படங்கள் இவருக்கு கை கொடுக்கவில்லை. இதைத் தொடர்ந்து சில விளம்பர படங்களிலும் நடித்து வந்த இவர் சில காலங்களுக்கு பின்பு பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காமல் வறுமையில் அம்மா உணவகங்களில் சாப்பிட்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் அதே பேட்டியில் சமீபத்தில் அபிநயின் அம்மா அவர்களும் தவறிவிட்டதாக அந்த பேட்டியில் கூறி கண்கலங்கினார். இது மட்டுமல்லாமல் கல்லீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு வந்த இவரின் புகைப்படம் வெளியாகி அதில் வயிறு வீங்கி ஆளை எலும்பும் தோலுமாக இருப்பதை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். வீட்டிலே அபிநய் உயிரிழந்த சம்பவம் திரையுலகை சோகத்தில் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து அபிநய் மற்றும் அவரது அம்மாவுடன் இணைந்து நடனமாடும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாய் வருகிறது. அதில் ஜாலியாக தன் அம்மாவுடன் நடனமாடும் அபிநயை பார்த்து பலரும் இரங்கலை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.